ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Taste of Tirunelveli யில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இங்கே நம்ம ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையானது நான் வந்து கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் மூணும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையானது கொஞ்சம் மிளகுத்தூள் தான். அப்புறம் அந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸு. நான் இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இப்போ வேக வச்சு காட்டுறேன் நாங்கள். அதுக்கப்புறம் இதை வதக்கிட்டு அதையும் இதையும் ஒன்றா கலந்து எப்படி ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் சட்டி காய வச்சுருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் பட்டர் போடுதேன். பட்டர் உருகுனவுடனே நீங்கள் இந்த நறுக்கி வச்ச காய்களை வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு கட்டாயம் இல்லை, எல்லாமே ஆஃப் குக்கு தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து. இப்போ பக்கத்தில் வந்து நான் ரைஸுக்கு வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டு ஒரு ஆறு நிமிஷம் இல்லை ஏழு நிமிஷத்தில் நம்ம த சாதத்தை வடித்து எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம எப்படி வதக்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் மூணையுமே போட்டுடலாம். பட்டரில் பண்ணுங்கள். பட்டர் சப்போஸ் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் இருந்தால் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்போஸ் அது இல்லை அப்படின்னா நெய் ஊற்றியே பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நான் ரைஸ் வந்து இந்த ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு கவருக்கும் ஒவ்வொரு கலர் இருக்கும். ஒவ்வொரு கலர் அரிசிக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டும், அதாவது அதோட டைமிங், வெந்து வர்ற டைமிங்கும் வித்தியாசப்படும். அதனால இது வந்து இந்த blue colour, maroon colour India கேட்டுன்னு போட்டிருக்கு. நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. இந்த அரிசி வாங்கிட்டு இதை மாதிரி பண்ணி பாருங்கள். இது நல்ல நீள நீளமாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பக்கத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம அரிசியை போட்டுடுறோம். போட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வெந்துடும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. வேக விட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. இப்போ இது ஆஃப் குக் ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதில் மிளகுத்தூள் மட்டும் நான் போட்டு ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். அப்புறமா கிளறும் போது நான் ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் போட்டுடுறேன். இதில் மிளகுத்தூள் மட்டும் இப்போ போட்டிருக்கோம். போட்டுட்டு அதை லேசாக கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். ரொம்ப வேகக்கூடாது. இப்போ பக்கத்தில் ரைஸ் மட்டும் நம்ம கொஞ்சம் வேகட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு, ரைஸ் வேகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு அரிசி வந்து எவ்வளோ நீள நீளமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் இதை செக் பண்ணி பார்க்குறேன். வெந்துருச்சு. அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது நான் போட்டு. அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரைஸ் வெந்துருச்சு. அதனால நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏழு நிமிஷம்னா ஏழு, அதான் ஒவ்வொரு அரிசியோட இதை பொறுத்து இருக்குது. நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். களைஞ்சிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் இல்லை ஆறு நிமிஷம், அதுக்கு மேலே நீங்கள் வேக வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இதை நம்ம வடிச்சுட்டு ஆற வச்சிடலாம். நான் பக்கத்தில் முந்திரி வறுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் தேவைப்பட்டால் இது போடுங்க. இது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நீங்கள் முன்னாடியே கூட இதை வடித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த நம்ம காயும் வதக்கி ரெடி பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டையும் எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னக்குட்டி விரவி சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா முன்னாடியே கிளறி வச்சுட்டீங்க ஆறிட்டு அப்படின்னா அந்த டேஸ்ட் இருக்காது. அதனால சாப்பிட்றதுக்கு முன்னக்குட்டி நீங்கள் கிளறி அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ரெடி பண்ணிட்டேன், காயும் ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் முந்திரி வறுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு நம்ம கிளற வேண்டியது தான் நம்ம வேலை. இப்போ நான் நூற்றம்பது ரைஸ் நூற்றம்பது கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன். எது ரெண்டு பேருக்கு. இதில் ரெண்டு பேருக்கு அரை பேக்கெட் போதும். நீங்கள் நாலு பேருன்னா முந்நூறு கிராம் அரிசி போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு இரநூறு கிராம் அரிசி சேர்த்துக்கோங்க. அப்போமா அரை பாக்கெட்டு ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் போதும். இது அந்த பேக்கெட் வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு பேக்கெட் நாலு பேர் கிளறுனா சாப்பிட்டுக்கலாம். அதை நான் இப்போ கிளறும் போது உங்களுக்கு காமிக்கேன். இப்போ கொஞ்சம் நான் ரைஸ் ஆற வச்சுட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு அரிசி நல்ல சாதம் ஆறிட்டு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி நல்ல பொல பொலன்னு உதிரியாக இருக்கணும் நம்ம இப்படி போடும்போது. அதே சமயம் லைட்டாக வெந்து இருக்கணும், ரொம்ப வேகலைனாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரிசி இருக்கிற பக்குவத்தில் நீங்கள் வடித்து அதை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி கலரலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ திரும்ப இதை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு திரும்ப இந்த ரைஸை போட்டு கலர போகிறோம். மீடியமில் வச்சுக்கோங்க ஃப்ளேம், இல்லைன்னா கொஞ்சம் அந்த சாதம் போட்டதுக்கப்புறம் அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸையும் போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் சாதம் மேலே போட்டுகிட்டே கிளறலாம். அந்த பேக்கெட்டில் அரை பேக்கெட் போட்டுக்கோங்க ரெண்டு பேருக்கு, அதுவே போதுமானதாக இருக்கும். ஒரு சிலர் வந்து சோயா சாஸ் வேணால் தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்குவாங்க. நான் இன்றைக்கி ஊற்றலை, உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா ஊற்றிக்கோங்க. அது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், இந்த ஒயிட் கலரில் கிடைக்காது, அதோட கலர் கொஞ்சம் கருப்பு பிளாக் கலர் மாதிரி மாறும். பாருங்கள், இப்போ நம்ம இதை கிளறிடலாம். கிளறும் போது ரொம்ப இது பண்ணாமல் லைட்டாக கிளறி விடுங்க, ஏன்னா அரிசி உடையக்கூடாது. அதனால் லைட்டாக இது பண்ணி கிளறி விடுங்க. நான் இப்போ ஏற்கனவே அதில் மிளகுத்தூளும் போட்டுட்டேன். இப்போ அந்த முந்திரியும் போட்டுடலாம். போட்டுகிட்டே நம்ம கிளறிடலாம். நான் வறுத்து வச்ச முந்திரி வச்சுருக்கேன். அந்த நெய்யோடு சேர்த்து லைட்டாக சாதத்தை போட்டு பரட்டி எடுத்துடலாம். ஏன்னா அந்த சட்டியில் கொஞ்சம் நெய் இருக்குது, அதனால் அதோட சாதத்தை கொஞ்சம் பரட்டி அதையும் இதிலே போட்டுடுறேன் நான். போட்டுட்டு இப்போ ஒன்று போல் கிளறி விட்டு சூடு ஏற வேண்டியது தான், அவ்வளோதான். சூடு ஏறினது நீங்கள் சாப்பிட்றலாம். ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிரும். இதை ஒன்று போல் கிளறி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
வேலையெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஒரு டென் மினிட்ஸ் தான். நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்ற நேரத்தில் கூட நீங்கள் கிளறிக்கலாம். அரிசியை வடித்து ஆற வச்சு வச்சிடலாம். வச்சுட்டு சாப்பிடும்போது நீங்கள் கிளறினா போதும். கடையில் வாங்கின ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு சைடிஷாக நீங்கள் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாஸ் வச்சுக்கோங்க, தக்காளி சாஸ். இப்போ நான் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு காட்டுறேன். இப்போ தயாராகிடுச்சு ஃப்ரைட் ரைஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடறதுக்கு நல்லாயிருக்கும். இது சைனிங் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பட்டர் இல்லை நெய் ரெண்டில் ஏதாவது கொஞ்சம் சேர்த்தா தான் அந்த சைனிங் கிடைக்கும். இல்லைன்னா ரைஸ் வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது டேஸ்ட்டை கொஞ்சம் கம்மியாக்கிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட ஒரு ஸ்பூன் கூட பட்டரோ நெய்யோ சேர்த்து ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.